அனைவருக்கும் வணக்கம். இது மலைநாவல் பழமுங்க. இருக்கிறதுலையே வந்து நாவலில் டாப் வெரைட்டி இதுதான். சின்ன நாவல் பழம் இதுதான். இது நரி நாவல்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த நரி நாவல் பழம் வந்து துவர்ப்பு அதிகமாக இருக்கிற ஒரு வெரைட்டியும் இருக்குதுங்க. அது வந்து தீபாவளி டயத்தில் வரும். இது அது இல்லை, இது இனிப்பு ரகம். இதுலேயே வந்து மூணு வெரைட்டி இருக்குதுங்க மலை நாவல்லையே. அதில் இது வந்து உருண்டை நாவல் பழம், ரொம்ப பொடியாக இருக்குது. கபிலர் சொன்ன அறுபது வகையான நாவலில் இதுவும் ஒன்றுங்க. எல்லா நாவலுமே மலையிலிருந்து தான் வந்திருக்கு. ஆனால் வந்து இதை நான் மலை நாவல் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறேன். இதில் வந்து இது உருண்டைக்காய்ங்க. இந்த உருண்டையில் இது கொஞ்சம் பெரிய ரகம். இதுலேயே வந்து சின்ன ரகம் இருக்குது. ரொம்ப மெல்லிசு, ரொம்ப விதை நம்ம எச்சோறு இருக்குது, குறுமிளகு சோறு தான் இருக்குங்க. அதுக்கு மேலே லேசாக சதை இருக்குது. அப்படி ஒரு வெரைட்டி. அதில் இது கொஞ்சம் பெரிய ரகம். அப்புறம் இன்னும் ரெண்டு வெரைட்டி நான் பார்த்தது வந்து நீலக்காயாக இருக்குங்க. நம்ம பொறி இருக்குது இல்லைங்க, அரிசி பொறி, அந்த மாதிரி நீளமாக இருக்குது. அந்த பொறி சைஸ் தான் அந்த நாவல் பழமே இருக்குது. சோம்பு சைஸ் தான் விதையே இருக்குங்க. அந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி நான் பார்த்துருக்குறேன். இது வந்து எங்கேருந்து வந்ததுன்னா சத்தியமங்கலத்தில் பவானி ஆத்தோரத்துலேருந்து நண்பர் மோகன்ராஜ் அங்கேருந்து நம்மளுக்கு பஸ்ஸில் கொடுத்து அனுப்புனார். வரும்போது கொஞ்சம் நசுங்கிடுது, சதைப்பற்றுக்குரிய குறைவாக இருக்குங்காட்டி இது பெருசாக நசுங்கலிங்க. இருக்கிற நாவலில் இந்த டாப்பு. ஏன் அப்படி சொல்கிறோம்னா இதில் மருத்துவ குணம் அதிகம். எப்படி மருத்துவ குணம் அதிகம்னு சொல்கிறோம்னா, எல்லா நாவலுமே வந்து இப்போ ஜம்பு நாவல்னு எடுத்துட்டா இனிப்பு, லைட்டாக துவர்ப்பு, லேசாக புளிப்பு அப்படி வருங்க. நம்ம நாட்டு நாவலெல்லாம் எடுத்துட்டா உருண்டை நாவல் பழம் இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு அப்படி வரும். இந்த மலை நாவல் பழம் என்ன மாதிரி டேஸ்ட் வரும்னா நல்ல இனிப்பு, லேசாக துவர்ப்பு, ரொம்ப கம்மியான மைல்டாக உள்ள ஒரு கசப்பு இருக்குங்க. புளிப்பே இதில் இருக்காது. அப்போ புளிப்பே இல்லைங்கிறதுனால தான் வந்து இது மருத்துவ குணம் அதிகம்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து இனிப்பு நாவல் பழம் அப்படின்னு மொத்தமாக ஒரு வரையறை செய்கிறாங்க. இந்த துவர்ப்பும் புளிப்பும் குறைவாக இருக்கிற, துவர்ப்பும் கசப்பும் குறைவாக இருக்கிற, இனிப்பு அதிகமாக இருக்கிற நாவல் எல்லாமே இனிப்பு நாவல் பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாவலை வந்து பேசிக்காக மூணாக பிரிச்சிட்ற. இனிப்பு நாவல், துவர்ப்பு நாவல், புளிப்பு நாவல் அப்படின்னு மூணாக பிரிச்சிட்ற. அந்த வகையில் வந்து இது இனிப்பு நாவல் பழமுங்க. எதுக்கு நாம் கையில் வச்சு காட்டுறதுன்னா, கையில் வச்சாதான் சைஸ் தெரியுமுங்க. நான் எல்லாத்தையுமே அதுதான் சொல்லுவேன். எந்த காய் பழத்தை நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுத்தாலும் கையில் வச்சு எடுங்க அப்படிம்ப. அப்போ தான் வந்து அதனுடைய சைஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அதனால தான் வீடியோ எடுக்கும்போது எதையுமே வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சு காட்டினோம்னா ஒரு உள்ளங்கையில் வந்து இத்தனை பழம் பிடிக்குது, இப்போ இந்த உள்ளங்கை நிறைய பார்த்ததுன்னா ஒரு எழுபது பழம் பிடிக்குதுன்னா அந்த பழத்தினுடைய சைஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எதையுமே வந்து நம்ம கையில் வச்சு வீடியோ எடுத்து காட்டுறதுக்கு உண்டான காரணமுங்க. இதனுடைய சைஸ் பாருங்கள், இப்போ கையில் வச்சுங்காட்டி கரெக்டாக தெரியுது.
பேரிங்கில் வர்ற பெரிய பேரிங்கில் வர்ற பாலிஷ் குண்டு மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான் சைஸுங்க. ஆனால் சரியான வேலை செய்யும். நீங்கள் ஒரு இருபது நாவல் பழம் இதில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் உங்களால் உணர முடியும் இதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறதைங்க. இது ஒன்று, இந்த சிற்றீச்சம்பழம் ஒன்று. இருபது பழம் சாப்பிட்டீங்கன்னா உடனே அது வந்து அருமையாக வேலை செய்கிறது தெரியும். ஆனால் இதுக்கு வந்து ரெண்டு கதை சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னென்னா, இந்த நரி நாவல் பழத்தையும் நரி ஈச்சம்பழத்தையும் சாப்பிட்டா காது கேட்காம போயிரும்னு. அதெல்லாம் பொய்யுங்க. போகிற போக்கில் அடிச்சு விட்டதை அதையும் நம்பி அதை சாப்பிடாம நிறைய பேர் இத்தனை நாள் இருந்திருப்பீங்க. ரெண்டையுமே சாப்பிட்லாம். அப்புறம் ரெண்டாவது ஒன்று சொல்லிடுறேன், அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சு. அதனால் எல்லாத்தையும் அளவோடு சாப்பிடணுமுங்க. அளவாக சாப்பிட்டோம்னா எல்லாமே மருந்து தான். அளவுக்கு மீறி தின்னோம்னா எல்லாமே விஷந்தான். இவ்வளவுதான் விஷயமுங்க. இது பவானியா தோட்டத்தில் சத்தியமங்கலத்தில் எப்படி வந்திருக்கும்னா, இது வந்து நம்ம ஊட்டி மலையிலெல்லாம் இருக்குதுங்க. நம்ம கோத்தகிரி வழியாக மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி ரோட்லேயும் இந்த மரங்கள் இருக்குது. நம்ம குன்னூர் வழியாக போனால் அந்த இதுலேயும் இந்த மரங்கள் இருக்குதுங்க. இது விட்டு அடுத்தது எங்கே இது இருக்குதுன்னா, நம்ம ஆலியார் வால்பாறை அந்த மலையிலையும் இருக்குது. கொடைக்கானல் மலையிலையும் இருக்குதுங்க. கொல்லிமலையில் இருக்குது. ஆனால் அது வேறு வெரைட்டி. இப்போ இங்கே இருக்கிற வெரைட்டியில் மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இந்த வெரைட்டி இருக்குது. கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் இந்த மலைநாவலே வந்து வேறு வெரைட்டி இருக்குது. அது இன்னொரு மாதம் கழிச்சு தான் வந்து சீசனே தொடங்குமுங்க. இது ஏன் வந்து இங்கே இருக்கிற மலைநாவல் முதல்லயே வந்துடுது, அங்கே இருக்கிற மலைநாவல் லேட்டாக வருது அப்படின்னா, எதுவுமே வந்து அந்த விதை முளைக்கிறதுக்கு கரெக்டாக அந்த பருவமழை தொடங்கும் இல்லைங்க, அந்த சீசனில் பழம் பழுத்து உளுந்தாத்தான் முளைக்கி. ஏன்னா நாவல் வந்து ரொம்ப டைம் எல்லாம் முளைக்காதுங்க. இதுக்கு உறக்க கால நேரமெல்லாம் இல்லை. அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே முளைச்சா முளைச்சதில், இல்லைன்னா விதை காஞ்சி உள்ளெல்லாம் சில்லு சில்லாக வெடிச்சு போக அப்புறம் முளைக்காதுங்க. அதனால் வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் முதல்லயே மழை ஆரம்பிச்சிருது இல்லைங்க. தென்மேற்கு பருவமழையே இங்கே தொடங்கிடுறதுனால சீசன் இங்கே முதல்ல வந்துடுது. வடகிழக்கு பருவமழை வந்து உங்களுக்கு தீபாவளி டயத்தில் தானே வருது. அப்போ வந்து தீபாவளி டைமில் அங்கே காய்ச்சி விதை உளுந்து ரெடியாக இருக்குது முளைக்கிறதுக்கு. எல்லாமே வந்து அந்த பருவநிலையை ஒட்டி மழைக்காலத்தை ஒட்டித்தான் விதை வந்து உழுகிறது எல்லாமே. இதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உழுகிற விதையெல்லாம் அதுக்கு ஆறு மாதம் உறக்க கால டைமிங் வேணும் அதுக்கு. அதனால வந்து அந்த மாதிரி விதைகள்லாம் வந்து ஆறு மாதம் மூணு மாதம் அப்படி முன்னாடியே காய்ச்சி உளுந்து அது கரெக்டாக அந்த பக்குவத்தில் இருக்குது. மழை பெஞ்ச உடனே உடனே முளைக்க தொடங்குமுங்க. அப்படித்தான் வந்து இந்த ஏன் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் முதல்ல வருது, கிழக்கு தொடர்ச்சி மலையில் அப்புறம் வருதுன்னா அதுக்குண்டான காரணம் இதுதான். இந்த நாவல் வந்து மே நம்ம நண்பர் இருக்கிறாருங்க, மாம்சு எங்கே இருக்கிறாருன்னா நம்ம பொள்ளாச்சி அங்கலக்குறிச்சியில் இருக்கிறாரு. வருஷம் இந்த நாவல் பழத்தை வந்து அந்த மலைவாழ் மக்கள்கிட்ட சொல்லி ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ அப்படி வாங்கி இதைய கரைச்சி அதில் சிறப்பாக வடித்து அதை வந்து பதப்படுத்தி வச்சு வருஷம் பூரா இதை குடிப்பாருங்களாமா. அவர் இங்கே வரும்போது சொன்னார், இருக்கிறதுலையே வந்து உயர்தரமான நாவல் பழம் எங்கள் ஏரியாவில் தான் மாப்பிள்ளை இருக்குது அப்படின்னு சொன்னார். இல்லைங்க மாம்சு, எல்லா மலையிலையும் அது இருக்குதுங்க. ஆனால் வந்து அந்த டேஸ்ட்டு, அந்த சொன்ன பார்த்தீங்களா கசப்பு சுவை கடைசியில் வர்றது, அந்த கசப்பு சுவை தான் வந்து சர்க்கரையை வந்து நல்லா கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதிகமுங்க. இந்த அதனால இந்த மலைநாவல் பழம் சர்க்கரையை வந்து நல்லா கட்டுப்படுத்துது. இது எல்லா மலையிலையுமே இருக்குது. ஆனால் இதுக்கு பயன்பாட்டில் இல்லை. அப்புறம் வந்து இந்த பழம் போன வருஷம் எனக்கு அங்கே தாண்டிக்குடியிலேருந்து வேல்முருகை வாங்கி கொடுத்தாருங்க. ஒரு கிலோ ஐநூறுரூவா. இருக்கிறதுலையே விலை அதிகமான நாவல் இதுதான். ஏன்னா இதை பொறுக்கி சேர்த்துறது கஷ்டம் இல்லைங்க. ஆனால் வந்து கீழே நெட்டை கட்டி விட்டு அப்படியே உளுத்தணும்னா பொழு பொழுன்னு உளுந்துரு, அப்படியே கட்டி விற்றுட்டு போயிடலாம். இந்த நூற்றாண்டில் இந்த பழம் நம்மளுக்கு அதிகமான தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா இதுதான் டயபெட்டிக் செஞ்சுரியாச்சே, நல்லா சுகரை கண்ட்ரோல் பண்ணுமுங்க. இப்போ சம்பத் மாம்சு எப்படி எனக்கு சொன்னார், அந்த பதப்படுத்தி சிறப்பு மாதிரி எடுத்து வச்சு வருஷம் பூரா பயன்படுத்துவோம்னு. அப்படி பயன்படுத்தினா சர்க்கரையை வந்து கட்டுக்குள்ளேயே வச்சுருக்குமுங்க. அதாவதுங்க நம்மளுக்கு உணவை பற்றி இன்னும் முழுமையாக தெரியல. எல்லாத்துக்குமே மருந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, எல்லாத்தையுமே உணவுல தான் கட்டுப்படுத்த முடியும். அதனால தான் வந்து திருக்குறளில் மருந்து அப்படிங்கிற அதிகாரத்தில் உங்களுக்கு வந்து நோயா வருதுங்கிற முதல் குறள், மிச்ச அடுத்த ஆறு குறள் வந்து உணவை பற்றி தான் இருக்குது. இப்போ மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. மாறுபாடு இல்லாத உண்டி எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப காலதாமதம் ஆயிருதுங்க. அப்போ அந்த முதல் குறள் என்ன வருது? மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. அந்த மிகுந்தாலும் குறைஞ்சாலும் நோய் செஞ்சிரு. அப்போ இந்த பக்கம் மாறுபாடு இல்லாத உண்டிங்கிறாரு. அப்போ நம்ம உடம்பு என்னன்னு பார்க்கணும், வாதம் பித்தம் கபம், இதுக்கு தகுந்த மாதிரி உணவு எடுக்கணுமுங்க. அப்படி எடுத்து இந்த வாத பித்த கபத்தை சமநிலையில் வச்சிட்டோம்னா நோய் வராதுன்னு வள்ளுவரே சொல்கிறாரு. அதில் மேக நோய் வந்து டீட்டெயிலாக வேணுன்னா நீங்கள் சித்தர் நூல்கள் எல்லாம் இருக்குது, அதையெல்லாம் எடுத்து படிங்க, உங்களுக்கு விளக்கமாக தெரியும். அனைத்து வகையான மேகம், அதாவது அனைத்து வகையான சர்க்கரையும் இந்த நாவல் பழம் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வருமுங்க. அதனால தான் வந்து பழங்களை முதன்மையான உணவாக சொல்கிறோம். நம்ம ஒரு வீடியோவில் சொன்னோம்லங்க முன்னாடி வீடியோவில், அதாவது வந்து இப்போ கழிவை நீக்கக்கூடிய பழங்களில் ஒரு மூணாவது இடத்துலையே நாவல் வந்துருமுங்க. முள்ளு சீத்தா, ராம் சீதா, அதுக்கு அடுத்தது நாவல் பழம் வந்துடும். அப்போது கழிவை நீக்கும் போது நம்ம மேக நோய், அதாவது சர்க்கரை வந்து நீங்கி கட்டுக்குள்ள வரும். இதை தொடர்ச்சியாக பயன்படுத்தினா நம்ம சர்க்கரை நோயை வென்றலாம். இங்கெல்லாம் நோயை வெல்றது தானுங்க பெரிய இதாகவே இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம முளைக்கு போட்டு கொடுக்க போகிறோம். அப்புறம் இந்த மலை நாவல்லையே வந்து இருக்கிறதுலையே ஒயில்டு வெரைட்டி இதுதான். இருக்கிறதுலையே சாஃப்ட் வெரைட்டி எங்கே இருக்குதுன்னா கொல்லிமலையில் தான் இருக்குதுங்க. ரொம்ப சன்ன நம்ம சோம்பு சோடு தான் விதையே இருக்குது. அந்த விதையே வந்து எல்லா விதையும் முளைக்காதுங்க, ரேராக முளைக்கி. இந்த வருஷம் முயற்சி பண்ணி அதையும் வாங்கி உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். இது வந்து கொஞ்சம் ஒயில்டு வெரைட்டி. இது பிளைன்ஸ்லேயே வந்து காய்ச்சி தானே இருக்குதுங்க. நம்ம சத்தியமங்கலத்தில் காய்ச்சிருக்குதுன்னா அப்படியே பவானி ஆற்றுல மேலேருந்து ஊட்டியிலேருந்து அடித்து கொண்டு வந்து கரையொதுக்கி அங்கே மரம் முளைச்சி அங்கேயே காய்ச்சிட்டு இருக்குது. அதனால் இது வந்து எல்லா இடத்துக்கும் சூட் ஆகுங்க, எல்லா இடத்துக்கும் சூட் ஆகு. எதிர்காலத்தில் இதனுடைய தேவை கட்டாயம் அதிகமாக இருக்குது. இதுவும் நம்ம உணவு காட்டில் ஆளுக்கு ஒவ்வொரு மரம், ஒரு மரம், ரெண்டு மரம் நட்டு வச்சுட்டா நம்ம பயன்படுத்திக்கலாங்க. எல்லாமே விற்குமா விற்காதா அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளவு நோய் வந்தாலும் மனுஷன் மருந்து சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு தான் நினச்சிட்டு இருக்கிறானுங்க. அதனால் வந்து தேடக்கூடிய ஆட்களுக்கு இது நல்லா இருக்குது. அப்புறம் கபிலர் வந்து அறுபது வகையான நாவல் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வேல்பாரி புத்தகத்தில் வெங்கடேசன் அவர்கள் சொல்கிறாரு. அறுபது வகையான நாவலை வந்து கபிலர் குறிப்பிடுறாருன்னு. நான் இது வரைக்கும் ஒரு பத்து வகை பார்த்துருப்பேன். அதில் வந்து இது ஒரு அருமையான வகைங்க. இந்த நாற்றுகள் வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கி. வேணுங்கிறவங்க அப்புறம் வந்து எடுத்துகிட்டு போய் நட்டு வளர்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.